தமிழ் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமிழரசியும் ஜெகதாம்பாலும் ஒரு விஐபியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அதே விஐபியை பார்க்கலான்னு சொல்லிட்டு யாரோ குறிஞ்சிநாதன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது, நம்மளை தேடி அவங்க வந்தாங்கன்னா நம்ம அவங்க கேட்டது எல்லாமே செஞ்சு தரோம், நமக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னு சொல்லி கேட்டால் நம்மளை வந்து காக்க வைக்கிறாங்களே, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜனாவோட வில்லன் அப்பன்னு பார்த்து ஜனா வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வரப்போ அவங்க கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளே விடலையா, நம்ம கிட்ட வேலை பார்த்தவ தானே இந்த ஜனா, இவளெல்லாம் விட்டுருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது அந்த விஐபின்னு ஒருத்தவங்க சொன்னல, அவங்க மாட்டுக்கும் வாசலுக்கு வந்து வராங்க. ஜனாமா நீங்களே வந்திருக்கீங்க எங்களை தேடி, உங்களெல்லாம் நான் காக்க வைக்கலாமா வாங்கன்னு சொல்லி அவரே வீட்டு வாசலில் வந்து வரவேற்கிறாங்க. என்னடா அது சத்திய சோதனை, ஐயா நானும் இருக்கேன், நீ பேசாமல் அங்கேயே உட்காருப்பா, நான் வரப்போ கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனா அம்மாவும் தமிழரசியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க யார்? என்னோட பிஏ அப்படின்னு சொல்கிறத விட என்னோட வாரிசுன்னு சொல்கிறதுல தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்தளவு ஜனா மனசில் இடம் பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. கேஷுவலாக வந்து உட்கார வைக்கும்போது அப்படியே அவங்களுக்கு தேவையானது எல்லாம் என்னென்னு கேட்குறாங்க. உங்களால் எனக்கு எந்த நேரத்துலையும் பிரச்சனையே வந்ததில்லை, நீங்கள் எது கேட்டாலும் நியாயமாக தான் இருக்கும். நான் மேலிடத்துல நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து கேட்டு ஒரு வாரத்துக்குள்ளே வாங்கி தந்துடுறேன். என்ன சார் ஒரு வாரம் சொல்கிறீங்க? நாளைக்கே வந்து டைம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்காக பேசி நாளான்னைக்கே வாங்கி கொடுத்துருவேன். அவங்கள நான் சந்திக்கணும்ல, அதுக்கான நேரம் தான் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்ன ஜனா சௌக்கியமா அப்படின்னு சொல்லி வம்பிழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களோட ஆப்பனன்ட் டீமு எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்காங்க. என்னங்க நீங்கள், அதான் என் ஜெகதாம்பாள் தான் பேசலல்ல, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசுகிறீங்க? நீ யார் என்ன எதுன்னு தெரில, கொஞ்சம் பேசாமல் இருக்கியா? எனக்கும் ஜெகதாம்பாளுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. எங்கள் ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம்னு நாங்களாம் பெரியவங்கல்ல. ஏன் கடையில் தான் அவள் வேலை பார்த்தா, அதுவும் பாத்திரம்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு இப்போ இவ்வளோ பெரிய வாழ்க்கை வந்து கிடச்சிருக்கு, அதுவும் என் ஸ்டேட்டஸுக்கு ஈக்குவலாக. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஜனா ஏதாவது உதவி வேணும்னா கேளு அப்படின்னு சொன்னோன்னே, சார் நீங்களே சோபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் நாங்கள் பார்த்த விஐபியை எங்களுக்கு நேரில் வந்து உதவி செய்கிற அளவுக்கு ஜனாவோட வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் போய் வளர்ச்சினா என்னன்னு கற்றுக்கிட்டு பணிவுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்க, நாங்கள் உங்களுக்கு வேணும்னா ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காரில் வந்து மாசா போகிறாங்க தமிழரசியும் நம்ம ஜெகதாம்பாலும். ஜனா வந்து எதுவுமே பேசாமல் மௌனமாக உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. கேபினில் வந்தோடனே அவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம், உங்களை ஏன் இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க? அவன் தப்பானவம்மா, அவன் நடவடிக்கையே சரி இருக்காது. அவனை ஒரு வாட்டி ஒரு பிரச்சனையில் நான் மாட்டி விட்டுட்டேன், அதுவும் அவன் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த விஷயத்தினால தான் நான் எங்கே போனாலும் என்னை பார்த்து வேணும்னே வந்து வம்பிழுப்பா. நான் சண்டைக்கும் சச்சரவுக்கும் போகக்கூடிய ஆள் கிடையாது. நான் நின்று என் நேரத்தையும் விரையடிக்க மாட்டேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் கண்டிப்பாக அவங்க கிட்டலாம் பேச மாட்டேன்னு தெரிஞ்சு அவங்க திட்டுறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. என்ன ஜனா பேசுகிறீங்க, அவங்க தான் நம்மளோட வில்லன்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இது வரைக்கும் அவன் போட்டி போடுறான்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பக்கமே நான் போனதில்லை. தப்பு பண்ணிட்டீங்க ஜனா, நீங்கள் இது நாள் வரைக்கும் எவ்வளோ விஷயத்தில் வந்து சாதிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க ஒரு விஷயத்தில் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கலந்துக்காமல் இருக்கிறலாம் ரொம்ப தப்பு. நான் பார்த்துக்கிறேன், இந்த வாட்டி நான் ஒரு டெண்டர் விஷயத்தில் கலந்துக்கலான் இருக்கணும்னு சொல்லி பேசலான் இருந்தேன். அந்த விஷயத்தில் வந்து வேணாம், அதில் அவர் கலந்துப்பார், தேவையில்லாமல் வந்து சண்டையும் சச்சரவும் தான் வரணும், அவன் கூட வந்து போட்டியெல்லாம் போட முடியாது, அவன் கொஞ்சம் வேற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா பேசுகிறீங்க, எதுக்குமே நம்ம பின்வாங்கினதாகவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தேவையில்லாமல் வந்து யோசிக்கிறோமோ தான் எனக்கு தோணுது. நம்ம பார்த்துக்கலாம் ஜனாமா, எதுவாக இருந்தாலும் வெற்றி நம்ம பக்கம்தான் நிற்கிது. ஜனாமா ஒரு விஷயத்தில் பின் வாங்குறாங்கன்னு நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. பின் வாங்குறது இல்லைம்மா, இது நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்குது. தேவையில்லாமல் சாக்கடையில் கல்லு தூக்கி போட்டால் என்ன ஆகும்னு உனக்கே தெரியும். இதெல்லாம் பிஸ்னஸ்லலாம் சரி வராதுமா, பார்த்துக்கலாம், அவராக நானான்னு பார்த்துக்கிறேன். இன்னும் ஒரு வாட்டி உங்கள் விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தலையிடட்டும், நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன்னு சொல்லிட்டு கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. சிபி மாட்டுக்கும் ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக ஜனாவை பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே சோகமாக வந்து இருக்காங்க. என்னாச்சு, ஏன் வந்து ஜனா வந்து சோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் பொறுப்பாக வந்து நடந்துக்கிறீங்களா? ஏய் ஏண்டி என் பாட்டி வந்து சோகமாக இருக்காங்கன்னு கேட்குறதே பொறுப்பு தான். அப்படி இருக்கும்போது பொறுப்பாக நடந்துக்க மாட்டீங்களான்னு கேட்குறேன். நீங்கள் யார் பார்த்தாவது பயப்படுவீங்களா? அதுவும் பிஸ்னஸ்னு வந்துட்டா கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லு. பாட்டி சோகமாக இருக்கிறதுக்கும் ஏண்டி என்னை பார்த்து இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, நான் பிஸ்னஸ்னு வந்துட்டா ஏறி அடிக்க தான் பார்ப்பேன், உண்மையாகவும் நேர்மையாகவும் நான் யாரை பார்த்தும் பயப்படாமல் போட்டி போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஜனா இப்போ கொஞ்சம் தயக்கத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க ஆப்போனண்ட்டை பார்த்துட்டாங்க. யார் அது, எந்த கம்பெனி? ஜனா ஒருத்தவங்களை பார்த்து அச்சப்படுறாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நானும் அப்படி தான் சார் நினச்சேன். ஆனால் அவங்களோட வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு நாள் கோவத்தில் கூடிய தூக்கி போட்டு உடைக்க போனீங்களே, பழசெல்லாம் எதுக்கு பேசுகிற, என்னை கோவப்படுத்தி வைக்கணும்னு நினைக்கிறியா? இல்லை சார், அந்த கூடை எதுக்காக தூக்குனாங்கன்னு தெரியுமா? அவங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. அங்கே அவங்களுக்கு மரியாதையும் கிடைக்கல, நியாயமும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் அந்த கூடையில் இட்லி இட்லியாக விற்று இப்போ இந்த அளவுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னு சொன்னல, அந்த கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கும் ஜனாக்கும் இப்போ ஒரு சின்னதாக மோதல் வந்துருச்சு. அந்த ஓனரை வந்து இப்போ பார்த்தாங்க. ஜனாவை பார்த்து அந்த பேச்சு பேசினாங்க. யார் அவன், என்ன பேர், அவனை உண்டுலன்னு ஆக்குறேன், இது மாதிரி தான் செய்யக்கூடாதுன்னு அந்த இடத்துல நம்ம ஜனா வந்து யோசிக்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி கோவப்பட்டா என்ன சார் அர்த்தம்? கொஞ்சம் அமைதியாக எதுவாக இருந்தாலும் பேசுங்க, அவரை நம்ம ஜெயிக்கணும். என் பாட்டியை என்னென்னலாம் பேசினாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே உடனே நான் உண்டுலன்னு ஆக்குறேன் சார், பிஸ்னஸில் ஜெயிக்கிறது தான் சார் உண்மையான வெற்றி, அதுதான் நம்ம ஜனாவுக்கு வந்து பிடிக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் சண்டையும் சச்சரவும் பண்ணிங்கன்னா அவங்க இன்னமும் இலக்காரமாக பேசுவாங்க உங்கள் பாட்டியை, அதுக்கு தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க. சரி, இப்போ அவரும் நம்மளும் போட்டி போடுற அளவுக்கு ஏதாவது டெண்டர் எதுவும் வரப்போதா? உடனே வந்து வினோத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஜனா வந்து கலந்துக்க வேணான்னு சொல்லிட்டாங்க சார். என்னது, ஜனா கலந்துக்க வேணான்னு சொல்லிட்டாங்களா? அப்படியெல்லாம் விட முடியாது. என் ஜனாவோட கௌரவத்தை நான் காப்பாற்றி காட்டுறேன். நிச்சயம் அவர் இனிமேட்டு எந்தெந்த இடத்துலலாம் வந்து போட்டி போடுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடணும். குறிஞ்சி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ அங்கே எல்லாம் ஜனா குரூப் ஆஃப் கம்பெனியும் போட்டி போடணும். அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஜனாவோட பேரும் புகழெல்லாம் எங்கே இருக்குன்னு நம்ம அடித்து காட்டணும் சார். ஆனால் திருப்பி அடிக்கிறது நம்ம பிஸ்னஸ் மூலயமா மட்டும்தான் அடிக்கணுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சார், இதுதான் சார் உங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்த்தேன். போதும் சார், நீங்கள் தேறிட்டீங்க. சரி சரி, அப்பப்போ நீயும் வந்து சொல்லிகிட்டு இருக்க நான் தேறிட்டேன்னு, அதை நினச்சாதான் எனக்கே வந்து கோவம் வருதுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.